வணக்கம். modern தியேட்டரோட சர்ச்சை, சேலத்தில் இருக்கக்கூடிய modern தியேட்டரோட சர்ச்சை தான் இப்போ முக்கியமான ஹாட் டாப்பிக்காக இருக்குது. காரணம் என்னன்னா, தமிழக முதல்வரே இதில் நேரடியாக சம்மந்தப்பட்டிருக்காரு. அவருடைய மொத்த கொலேட்ரல் டேமேஜ்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு மொத்தமான ஒரு இணை சேதாரமாகவும் இதில் அவர் பார்க்கப்படுறதுனால இது ரொம்ப வைரலாக இருக்குது. உண்மையிலே தமிழக அரசு சறுக்கிருச்சா, என்ன நடந்துச்சு, ஒரு சங்க பிரமுகரை முதல்வர் அவர்கள் ரொம்ப கடிந்து கொண்டார் அப்படிங்கிறதும் இதுக்கு பின்னாடி இருந்ததையும் இதில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத தான் இதில் பார்க்க போகிறோம். சிலை வைக்க வேண்டும் என்றால் முறையாக கேட்டிருந்தாலே அது நடந்திருக்கும். ஆனால் அதுக்காக நெடுஞ்சாலைத்துறையோட இடம் அப்படின்னா அந்த காலத்திலேயே modern theater வந்து ஆக்கிரமிப்பு செஞ்சிருச்சா அப்படின்னு நான் கேட்கல. பொதுவாக பொதுமக்களோட கருத்து, சமூக ஆர்வலர்களோட கருத்து, எதிர்கட்சிகளோட கருத்து, எதிர்த்தரப்புகளோட கருத்து. சேலத்தில் modern theater இருந்த வளாகத்துக்கு முன்னாடி முன்னாள் முதலமைச்சர் டாக்டர் கலைஞர் கருணாநிதிக்கு வந்து சிலை வைப்பதற்காக சம்பந்தப்பட்ட அந்த இடத்த வந்து ஆக்கிரமிப்பு அப்படின்னு நெடுஞ்சாலைத்துறை சொன்னது கடந்த ரெண்டு நாளாக வந்து தமிழக அரசியல் களத்தில் ஒரு மிகப்பெரிய ஹாட் டாப்பிக்காக இருக்குது. சுட சுட போட்ட ஒரு செய்தியாக அது பார்க்கப்படுது. முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் அவர்களுக்கு சிலை வச்சாலும் சரி, எழுதின பேனாவை கொண்டு போய் வச்சாலும் சரி, கட்சிக்கு தான் ஏகப்பட்ட இடம் இருக்கே, கட்சிக்கிட்ட இல்லாத இடமா இல்லை கட்சிக்கிட்ட இல்லாத பணமா, நீங்கள் அங்கே கொண்டு போய் எங்கேயாவது வைக்கலாமே அப்படின்னு சில பேர் எதிர்ப்பு தெரிவிக்க, சில பேர் கருத்து தெரிவிக்க, சில பேர் ஆலோசனை கூற, சம்பந்தப்பட்ட அந்த இடத்தோட தற்போதைய உரிமையாளர் விஜய் வர்மா அப்படிங்கிறவர் இந்த விவகாரத்தை உச்ச நீதிமன்றத்துக்கு கொண்டுட்டு போயிருக்காரு. மேலும் இந்த விவகாரம் சம்பந்தப்பட்ட தகவல்கள் அல்லது தொடர்பான சம்பவங்கள் வந்து தவறாக சில விஷயங்கள் வெளியில வந்துகிட்டு இருக்கிறதுனால இதுல உண்மையிலேயே ஆரம்பத்திலேருந்து என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதையும் நாம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் ஒரு செய்தியா இல்லை இதெல்லாம் ஒரு தகவலா, இதெல்லாம் நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ண போறோம் அப்படின்னு சில பேர் கேட்கலாம். அதாவது ஒரு ஆளும் கட்சியாக இருக்கக்கூடிய அரசு வந்து அதிகாரம் என்கிட்ட இருக்குது அப்படிங்கிறதுனால எதை வேணாலும் செஞ்சிடலாம், யாருக்கிட்ட உள்ளதை வேணாலும் தட்டி பறிச்சிடலாம், வன்முறையில் ஈடுபடலாம், தவறான செயல்களில் செய்யலாம் அப்படிங்கிற போக்கு இருக்கா இல்லையா அப்படின்னா, எனக்கு ஒரு வேளை அப்படி வந்துச்சு அப்படின்னா நான் அதை எப்படி சரி செய்கிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் இது. உண்மையிலே ஒரு அதிகாரங்கிறது வந்து வலிமையானது தான். அதை அடைஞ்சிட்டோம் அப்படின்னம்னா எல்லாமே எளிமையானது தான். அதனால் வந்து அதிகாரத்தில் இருக்கிறவங்க வந்து சரியாக எல்லா வேலையும் செய்யணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த காணொலி. அப்போ அதிகாரம் எவ்வளோ பெரிய வலிமை அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். கூடுதலாக ஒருவேளை அந்த அதிகாரம் எங்கேயாவது தப்பு செஞ்சிருச்சு அப்படின்னா அது எப்படி நம்ம எதிர்கொள்கிறது அப்படிங்கிறதையும் இதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த தகவல். modern theater வந்து எம்ஜிஆர், சிவாஜி கணேசன், கலைஞர் இவங்களோட ஒரு அங்கம். கிட்டத்தட்ட நூற்றி இருபத்தி ஒம்பது படங்களுக்கு மேலே தமிழ் சினிமாவில் தயாரிச்சிருக்கிறாங்க. இன்றைக்கி அந்த கம்பெனியோட ஒரு முக்கியமாக இருக்கக்கூடிய அந்த நுழைவாயில் வந்து ஒரு பேசுபொருளாகவும் அல்லது ஒரு மிகப்பெரிய பிரச்சனைக்குள்ளாகவும் அது ப பார்க்கப்படுது. சேலத்தில் இருக்கக்கூடிய modern தியேட்டரோட எஞ்சி இருக்கக்கூடிய நுழைவாயில் மட்டும்தான் இருக்குது. இது வந்து இடிக்க போகிறதாக தகவல் கிடைக்க அந்த தியேட்டரோட நிறுவரான மறைந்த டி ஆர் சுந்தரத்தோட கொள்ளுப்பேரன் அப்படிங்கிற கார்த்திகேயன் அவர்கள் வந்து ஒரு செய்தியை வெளியிட்டிருக்காரு. ஸ்டூடியோ இருந்த இடம் வந்து இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடி முதியோர் இல்லம் ஒன்றுக்கு கொடுக்கப்பட்டது. அதில் வந்து பத்து ஏக்கருக்கும் அதிகமான அந்த இடத்துல வந்து இப்போ நம்ம சொல்லக்கூடிய அந்த modern தியேட்டரோட ஆர்ச்சும் அடங்கும். முதியோர் இல்லம் கட்ட போகிறோம், முதியோர் இல்லம் வைக்க போகிறோம்னு சொன்னதுனால இந்த கார்த்திகேயனுடைய முன்னோர்கள் வந்து ரொம்ப குறைச்ச விலைக்கு கொடுத்துருக்காங்க. ஏன் அப்படின்னா ஒரு நல்ல காரியத்துக்கு தானே அப்படிங்கிறதுனால ஒரு கமர்ஷியலாக இல்லாமல் ஒரு பிரயோஜனமான ஒரு ஆக்கப்பூர்வமான செயலுக்கு கேட்குறாங்களே அப்படிங்கிறதுக்காக அவங்க குறைந்த விலைக்கு விற்றுட்டாங்க. ஆனால் இந்த இடத்த அவங்க கொடுக்கும்போது அந்த ஆர்ச்சும் வர்றதுனால அவங்க ஒரு உத்தரவையும் அல்லது ஒரு உறுதிமொழியையும் கொடுத்துருக்காங்க. அதாவது என்னென்னா, இந்த இடத்துல இருக்கக்கூடிய இந்த ஆர்ச்சை வந்து நாங்கள் ஒருபோதும் இடிக்க மாட்டோம் அப்படின்னு ஒரு உறுதிமொழி கொடுத்துருக்காங்க. இந்த ஆர்ச்சை வந்து modern தியேட்டர்ஸோட ஒரு நினைவாகவே அப்படியே இருக்கும் அப்படின்னு வேற உறுதிமொழி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னா, இவங்ககிட்டேருந்து வாங்கின அந்த தரப்பு ஒரு பணச்சிக்கல்ல மாட்ட அல்லது பொருளாதார நெருக்கடியில் வரும்போது அந்த இடத்த இன்னொருத்தவங்களுக்கு கைமாற்றிருக்காங்க. இப்படி கைமாறி கைமாறி இப்போ வந்து ஒரு நாலாவது ஆளுக்கிட்ட போய் அது கைமாறி இருக்கு. இந்த சூழல்ல தான் இப்போ திடீர்னு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அந்த ஆர்ச்சை இடிக்க போறோம் அப்படிங்கிற செய்தி வெளியில வருது. அந்த ஆர்ச்சை இடிக்க போறாங்களா அப்படின்னு கேள்விப்பட்ட அதிர்ச்சி அடைந்த அந்த பகுதி மக்கள் வந்து எல்லாரும் ஒன்று திரண்டு போய் கொஞ்சம் போராட்டத்தை முன்னெடுக்க அந்த திட்டம் அப்படியே கைவிட்டுருச்சு. அப்போ இடிக்க போறாங்க அப்படிங்கிற செய்தி உண்மை என்னன்னு தெரியல. ஆனால் இடிக்க போறாங்க செய்தி அப்படின்னு வெளியில பரவ இப்படி ஒரு சம்பவம் நடந்து முடிஞ்சிருச்சு. தமிழ் சினிமாவுக்கே முன்னோடியாக இருந்த ஒரு நிறுவனம் கிட்டத்தட்ட நூற்றி இருபத்தொம்போது படங்களுக்கு மேலே தயாரித்த ஒரு நிறுவனத்துக்கே இந்த நிலையா அப்படின்னு கேள்வியால் எம்ஜிஆர், கலைஞர், கண்ணதாசன், டி ஆர் மகாலிங்கம், ஜானகி ராமச்சந்திரன், என்டிஆர் அப்படின்னு பிற்கால ஆளுமைன்னு சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஜாம்பவான்கள்லாம் இந்த இடத்துல புழங்கியிருக்காங்க, இந்த இடத்துல நடிச்சிருக்காங்க, இவங்க படங்கள்லாம் இங்கே உருவாகியிருக்கு. இப்படிப்பட்ட ஆளுமைகளை உருவாக்கி அல்லது ஆளுமைகள் புழங்கின இடத்தோட அடையாளமாக அல்லது ஒரு மிச்சமாக ஒரு எச்சமாக இருக்கக்கூடியது அந்த ஆர்ச் மட்டும்தான். ஆனால் இந்த இடத்தோட ஒரிஜினல் ஓனர் வந்து அதாவது கார்த்திகேயன் அவர்கள் வந்து எங்களால் கோரிக்கை மட்டும்தான் வைக்க முடியும், ஏன்னா இப்போ அது எங்ககிட்ட அந்த இடத்த வந்து நாங்கள் சொந்தமாக இல்லை, நாங்கள் அதை கொடுத்துட்டதுனால நாங்கள் கோரிக்கையாக தான் வைக்க முடியும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்குது அப்படின்னு அவர் அதில் சொல்லியிருந்தார். இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னா, நடிகர் சங்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பவர்ஃபுல்லான ஒரு ஆளுமையை வந்து கார்த்திகேயன் அவர்கள் சந்தித்து இந்த செய்தியை சொல்கிறாரு. அதாவது இந்த இடம் வந்து அவங்க இடிக்க போகிறாங்களாம், இந்த இடத்த வந்து அவங்க கைமாற்றி விடுறதுனால இதை இப்படியெல்லாம் செய்ய போகிறாங்கன்னு சொல்லி ஒரு விஷயத்த நடிகர் அந்த ப சங்கத்தில் இருக்கிறவர்கிட்ட சொல்ல, அவர் என்ன பண்ணியிருக்காரு, நேராக போய் ஐயா ஸ்டாலின் அவர்கள்ட்ட போய் சொல்லியிருக்காரு. ஐயா ஐயா இந்த மாதிரி சேலத்தில் இருக்கக்கூடிய modern தியேட்டர்ஸை வந்து அவங்க இடிக்க போகிறாங்களாம், அதனால் வந்து உங்ககிட்ட இப்படி ஒரு கோரிக்கையாக சொல்கிறாங்க, அதை நீங்கள் பார்த்து ஏதாவது பண்ணி விடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அதுக்கு ஸ்டாலின் ஐயா என்ன நினச்சிட்டாருன்னு தெரில. அந்த சம்பவம் தான் இப்போ ரொம்ப வைரலாக போயிட்டுருக்கு. அடுத்த சில மாதங்கள்லேயே சேலத்துக்கு விசிட்டை போட்ட நம்ம ஐயா முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அந்த மாடர்ன் ஆர்ச்சுக்கு முன்னாடி நின்று ஒரு SELFIE எடுத்த போட்டோ ரொம்ப பிரபலமாயிருச்சு, ரொம்ப வைரல் ஆயிருச்சு. உடனே அந்த இடத்தோட தற்போதைய உரிமையாளர் விஜய் வர்மாவை மாவட்ட ஆட்சியர் கூப்பிட்டு லேசு வாசா அப்படியே சொல்ல, ஆர்ச் இடிக்க போகிறதா சொல்கிற தகவல் முதல்வர் காது வரைக்கும் போயிருச்சு. ஆர்ச் வந்து பாதுகாக்கப்படணும்னு நினைக்கிற முதலமைச்சர் அந்த இடத்துல வந்து முன்னாள் முதல்வர், அதாவது அவங்க அப்பா கலைஞர் கருணாநிதிக்கு ஒரு சிலை வைக்கணும்னு ஆசைப்படுறாரு. இதுக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்க, குடும்பத்தினரோட பேசி ஆலோசித்து கலந்து ஒரு முடிவு சொல்கிறேன் அப்படின்னு விஜய் வர்மா சொல்லியிருக்காரு. அதனால இனிமேலுக்கு நீங்கள் எதையுமே இடிக்கணும்னு வெளியிலலாம் சொல்லக்கூடாது. ஏன்னா அங்கே யாராவது வந்து ஒரு SELFIE எடுத்துட்டு அப்புறம் உங்களுக்குமே இந்த மாதிரி ஒரு நிலமை வந்துடும். அதனால் எதை இடிக்கிறா இருந்தாலும் சத்தம் இல்லாமல் இடிச்சிடணும், சவுண்டு வெளியில் வரக்கூடாது. அப்புறம் SELFIE எடுத்து எவனாவது போட்டான்னா உங்களுக்கு தான் சிக்கல், உங்களுக்கு தான் பிரச்சனை. சரி, இப்போ இந்த விஷயத்துக்கு வருவோம். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் பொறுத்து இருந்து பார்த்துருக்காங்க. எந்த தகவலுமே விஜய் வர்மா கிட்ட வரலைன்னொன்னே, என்னடா இது முதல்வர் காதுக்கு போயிருச்சு அப்படின்னு சொல்லியுமே இந்த வர்மா வந்து போக்கு காட்டுறானே, இவனை என்ன பண்ணலாம் அப்படின்னு கொஞ்சம் யோசிச்சிருப்பாங்க போல். இவனை இப்படியே விட்டால், ஏன்னா வந்து முதல்வர் காதுக்கு போயிருச்சுன்னு மாவட்ட ஆட்சியர் என்ன நினச்சிட்டாருன்னா, நம்ம நல்ல பேர் எடுக்கணும்னு தலைவரே நான் இப்போ பாருங்கள் உங்களுக்கு முன்னாடி ஹீரோ ஆகி காட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி ஏதோ முடிவு பண்ணியிருப்பார் போல். அவர் என்ன பண்ணிட்டாரு, டக்குன்னு ஆர்ச் இருக்கிற அந்த இடம் வந்து நெடுஞ்சாலைத்துறைக்கு சொந்தம் அப்படின்னு ஒரு போர்டை கொண்டு போய் வைக்க, மாவட்ட ஆட்சி நிர்வாகம் இந்த செயலை செஞ்சதை பார்த்துட்டு மொத்த தமிழ்நாடுமே சிரிக்கிறதா இல்லை கோவப்படுறதா இல்லை என்ன யாரை குறை சொல்கிறது, உண்மையிலே இவங்க எல்லாருமே பைத்தியக்காரங்கள்ட்ட மாட்டிக்கிட்டோமா அப்படிங்கிற மாதிரி யோசிக்க, இந்த நெடுஞ்சாலைத்துறை அறிவிப்பு வந்த பிறகு தான் இந்த விவகாரம் வெளியில் பூதாகரமாக மாறுது. ஒரு புறம் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, மாடர்ன் தியேட்டர்ஸ் உரிமையாளர்கள்ட்ட இருந்து அந்த இடத்த வந்து அபகரித்து அந்த இடத்துல கலைஞர் கருணாநிதிக்கு போய் செலவைக்க போறீங்களா அப்படின்னு பாஜக தலைவர் அண்ணாமலை கொக்கரிக்க, அவரை தொடர்ந்து பல பேரும் அதுக்கு கண்டன அறிக்கை வெளியிட, இன்னொரு புறம் அந்த இடத்தோட தற்போதைய உரிமையாளர் வர்மா அவர்கள் வந்து இந்த விவகாரத்தை நீதிமன்றத்துக்கு கொண்டுட்டு போயிட்டாரு. ஆர்ச்சை இடிக்கிற நோக்கமே எங்களுக்கு இல்லை, சிலை வைக்க போறோம்னு வந்து கேட்குறப்ப நாங்கள் யோசிச்சு தான் சொல்கிறோம்னு சொன்னோம், அதுக்குள்ளேயும் இவங்க எல்லாருமே இப்படி ஒரு ஆட்டத்தை ஆடிட்டாங்க, இது வந்து அராஜக போக்கு, என்னையை மிரட்டுறாங்க, என்னை வந்து துன்புறுத்துறாங்க, மறைமுகமாக என்னை வந்து த்ரெட்டன் பண்ணுறாங்க அப்படின்னு மீடியா முன்னாடி உட்காந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி வர்மா அவர்கள் பொளந்து கட்ட, இந்த விவகாரத்தை தேவையில்லாமல் அரசியல் படுத்திட்டாங்க, அதனால் வந்து டி ஆர் சுந்தரம் குடும்பத்தின் மீது இருக்கிற கோவத்தினால கலைஞர் கருணாநிதிக்கு செலவைக்கிறதுக்கு வர்மா அவர்கள் வந்து இடம் கொடுக்காம அவர் வேணுக்குன்னுமே தாமதப்படுத்துறாரு அப்படின்னு ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடியவங்க சொல்ல, மாடர்ன் குடும்பத்தினர் சம்மந்தப்பட்டவங்களும் என்ன சொல்கிறாங்கன்னா, பாரம்பரியமிக்க இப்படி ஒரு இடத்த நாம் பாதுகாக்காம கைமீறி போயிருச்சே, நம்ம இப்படி ஒரு செயலை நம்ம தவற விட்டுட்டோமே அப்படின்னு இது தொடர்பாக எந்த பதிலும் சொல்ல முடியாமல் பேசாமல் பல்ல கடிச்சிக்கிட்டு நாக்கை உள்ளே அமுக்கிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா கருத்து சொல்லக்கூடாது. கருத்து எப்படி சொல்ல முடியும்? இந்த புள்ளியோட ஆரம்பமே அங்கேருந்து தான் ஆரம்பிச்சிருக்கு. தற்போது என்ன நடந்துச்சு அப்படின்னா, சம்மந்தமே இல்லாமல் இந்த விஷயத்த ஒரு நடிகர் சங்க பிரமுகர் கூட்டிகிட்டு போய் கொண்டு போய் பண்ணார் இல்லையா, அவரை கூப்பிட்டு அரசுக்கு இப்படி ஒரு கெட்ட பேரை ஏற்படுத்திட்டோமே, அரசுக்கு இப்படி ஒரு கெட்ட பேரை நீ ஒன்றால் வாங்கி கொடுத்துட்டோமே அப்படின்னு முதல்வர் ஐயா அவர்கள் வந்து அவர் மேலே கடிஞ்சிக்க, அந்த அவருங்கிறது யாருன்னா நடிகர் சங்க பிரமுகர், அவர் மேலே கடிஞ்சிக்க கோவப்பட்டதாக ஒரு தகவல். அந்த பிரமுகர் என்ன பண்ணியிருக்காருன்னா, இந்த விவகாரத்தை என்கிட்ட கொண்டு வந்த அந்த ஆளை கூப்பிட்டு, ஐயோ ஒன்றால் என் தலை உருளும் போல, முதல்வர் பாட்டுக்கு பேசாமல் இருந்தார், modern theater ஆர்ச்சை இடிக்க போகிறேன்னு நீ சொன்னதை பேச்சை கேட்டு நான் போய் அவர்கிட்ட சொல்ல அந்த விவகாரம் எப்படி வர, இப்போ ஏன் தலை போட்டு முதல்வர் இடிக்க நடுவில் மத்தளை மாதிரி நான் தான் ஏன் உருள்றேன், எனக்கு ஒரே மண்டை காய்ச்சலாக இருக்குன்னு சொல்லியிருக்காரு. பாரம்பரியமான இந்த இடம் பாதுகாக்கப்பட வேணும் அப்படிங்கிறதுல யாருக்கும் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் இந்த விவகாரத்தில் அல்லது இந்த விஷயத்தில் அரசு அணுகிய விதம் கொஞ்சம் தவறானது அப்படின்னு சமூக வலைதளத்தில் சமூக ஆர்வலர்களுடைய கருத்து. கலைஞருக்கு செலவு வைக்கணும்னா நேராக போய், எப்பா இந்த இடத்துல நாங்கள் வச்சுக்கிறோம், இந்த இடம் வந்து இப்படிப்பட்ட ஒரு பாரம்பரியமிக்க இடம், அதனால் நீங்கள் கொடுக்குற மாதிரி இருந்தால் கொடுங்க, வேறு எந்த பிரச்சனையும் பண்ண வேணாம், இடிக்கவும் வேணாம் நொடிக்கவும் வேணாம், நல்ல விஷயம், இது வந்து ஒரு முக்கியமான ஒரு அடையாளம், இங்கே வந்து எங்கள் அப்பாவும் அல்லது முதல்வர் அல்லது எழுத்தாளர் வசனகர்த்தா இப்படி பல முகங்கள் கொண்ட ஐயா வந்து இந்த இடத்துல புழங்கியிருக்காரு, அவருக்கும் இந்த இடத்துல பங்கு இருக்குது. பங்குன்னா சொத்துல இல்லை, அந்த மாடர்ன் தேட்டருக்குள்ளே உருவானதில் அவருடைய வளர்ச்சியிலையும் பங்கு இருக்குது. அதனால் அவர் சார்பாக அவனுக்குள்ளே ஒரு சிலை வச்சுக்கிறேன்னு சும்மா போய் கேட்டிருந்தா கூட அவர் சரின்னு தலையாட்டியிருப்பார். ஆனால் தவறு நடந்தது எங்கே அப்படின்னா, இது நெடுஞ்சாலைத்துறைக்கு சொந்தம் அப்படின்னு கொண்டு போய் போர்டு வச்சாங்க இல்லையா, அப்போ தான் நமக்கு ஒரு கேள்வி எழுது, ஒருவேளை மாடர்ன் தேட்டரு தெருவே உருவாகிறதுக்கு முன்னாடியே ஆக்கிரமிச்சு கட்டிட்டாங்களோ அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி எழ ஆரம்பிக்குது. முதல்வர் வந்து இந்த விஷயத்தில் கொஞ்சம் அவசரப்பட்டுட்டாரோ அப்படின்னு பல பேர் கேள்வி கேட்க, இதுக்கப்புறம் இந்த விஷயத்தை எப்படி வந்து தமிழக அரசு கையாள போகுது அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. அந்த திரைத்துறையோட முக்கியமான பிரமுகர் ஒருத்தர் அப்படின்னு சொல்லியிருந்தோம் இல்லையா, அவர் யார் அப்படின்னா பூச்சி முருகன் அப்படிங்கிறவர் தான். அவரை பார்த்து தான் இந்த கார்த்திகேயன் அப்படிங்கிறவர் போய் ஒரு கோரிக்கை வச்சுருக்காரு. இந்த மாதிரியெல்லாம் இந்த மாதிரியெல்லாம் நடக்க போகுது, ஆர்ச்சுக்கு முன்னாடி ஆர்ச்சை இடிக்க போகிறாங்க, அதனால் இதை கவனத்துக்கு கொண்டு போய் அதை ஏதாவது பண்ணுங்க அப்படின்னு கார்த்திகேயன் சொல்ல, இந்த பூச்சி முருகன் தான் போய் ஸ்டாலின் காதில் லேசாக ஊதி விட்டுருக்காரு. கடைசியில் இப்படி வந்துருச்சு. சரி, எது எப்படியோ இனிமேலுக்கு யாராக இருந்தாலும் அதிகார தோணியில் அதிகாரம் நம்மக்கிட்ட தான் இருக்குது அப்படின்னு எந்த ஒரு செயலையும் செய்யக்கூடாது. ஏன் அப்படின்னா எல்லாமே ஒரு மாறுதலுக்கு உட்பட்டது தான், மாற்றம் ஒன்று தான் மாறாதது அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். இன்றைக்கி நமக்கு இருக்கிறது நாளைக்கு இன்னொருத்தனுக்கு போகலாம். அதனால் நீங்கள் செலவைங்க, உங்களுக்கு எங்கேயோ எத்தனையோ இடம் இருக்குது, அந்த மாதிரி ஆக்கிரமிப்பில் அல்லது இன்னொருத்தவங்க வேண்டாம் அப்படின்ட்டாங்கன்னா அதிகார தோணியில் வைக்கக்கூடாது. நீங்கள் வைக்க மாட்டீங்க, வச்சா அது தவறு. அப்படி ஒரு இதை வந்து ஸ்டாலின் செய்ய மாட்டார் அப்படின்னு நாம் நினைக்கிறோம். ஏன் அப்படின்னா இப்போ தான் சென்னை மேலே மொத்த பேரும் அந்த வெள்ளத்தில் மொத்த மீடியாவாக இருக்கட்டும், மொத்த மக்களாக இருக்கட்டும், மொத்த மீம்ஸு எல்லாருமே போட்டு மொத்தமாக வறுத்து கிறுத்து பொறித்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து சுட சுட ஆவி பறக்க வச்சுருக்காங்க. மறுபடியும் இந்த பிரச்சனையை தூக்கி எண்ணெயில் போட்டு பொறிச்சா நாடாளுமன்ற தேர்தலையும் வர முடியாது, அடுத்து சட்டமன்ற தேர்தலையும் வர முடியாது. அதனால் அவங்க இதெல்லாம் கருத்தில் கொண்டு பொதுமக்களுடைய வெறுப்புக்கும் அல்லது அந்த எதிர்ப்புக்கும் ஆளாக மாட்டாங்க அப்படின்னு நினைக்கிறோம். மக்கள் சிந்திக்கணும், ஆக்கிரமிப்பு சரியாக தவறாக, அரசு சரியாக செயல்படுதா அப்படின்னு அதை பார்த்து நீங்கள் சரியான இடத்துல சரியான அதிகாரத்தை கொண்டு போய் வைக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த நோக்கம். நன்றி, வணக்கம்.